பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரமலான் பண்டிகை பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை. திருச்சி மாவட்டம் முசிறியில் உலக முஸ்லிம்கள் அனைவரும் வருடத்தில் இரண்டு திருநாள்களை கொண்டாடி வருகின்றனர். அதில் ஈகை திருநாளான ரமலான் பண்டிகை மற்றும் தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை. இவ்வித பெருநாட்களும் எவ்வித ஆடம்பரமின்றி பொருள் சிதைவின்றி அமைதியாக வறுமையில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு உண்ண உணவும் மற்றும் உடுத்த உடையும் வழங்கி கொண்டாடப்பட வேண்டும் என்ற இஸ்லாம் கூற்றுக்கு ஏற்ப இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி ஈகை திருநாளை கொண்டாடி வருகின்றனர். இதன் அடிப்படையில் முசிறி சையது மீரான் பள்ளிவாசலில் இமாம் மௌலானா முகமது இப்ராஹிம் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் செயலாளர் சர்தார் அகமது, பொருளாளர் பசுமை ஹாசன், முன்னாள் செயலாளர் சாதிக் பாஷா, முன்னாள் தலைவர் காதர் பாஷா, முன்னாள் பொருளாளர் ஜின்னா, ஆலோசகர் அப்பு என்கிற தாஜுதீன் உள்ளிட்ட திரளான இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகை நடத்தினர். பின்னர் தங்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் ரமலான் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டனர்.